கேரளாவில் இன்று ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் ஏனைய ஒன்பது மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேரள லட்சத்தீவு கடலோர பகுதிகளில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கத்தை விட கூடுதலாக மழை பெய்ய துவங்கியுள்ள நிலையில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி வரை மழை தொடரும் என எதிர்பார்க்க. கேரள மாநிலம் இடுக்கியில் மழை மற்றும் பலத்த காற்றில் வேரோடு சாய்ந்த மரத்தின் அடியில் சிக்கி மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பெண் தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். மழைக்கு ஒதுங்கி மரத்தின் அடியில் நின்றிருந்த போது இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. முதலில் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் பருவமழை துவங்கிய இரண்டு நாட்களில் கேரளாவில் மழையால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. கன்னியாகுமரியில் கனமழை காரணமாக காளிகேசம் அருவிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் காளிகேசன் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.